ஒட்டுமொத்த மாணவர்களோட ஒரே கோரிக்கை குரூப் 4 வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணும். இந்த விஷயத்தை யார் சொன்னது? தமிழகத்தோட நிதியமைச்சராக கூடிய தங்கம் தென்னரசு அவர்கள் தமிழக சட்டமன்றத்தில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? 40,000 அரசு பணியிடங்கள் நடப்பாண்டில் நிரப்பப்படும் சொல்லியிருக்காரு. ஆனா tnpsc என்ன பண்ணிட்டு இருக்கு? குரூப் 4ல வெறும் 4662 வேகன்சி தான் இது வரைக்குமே சொல்லியிருக்காங்க. இது மட்டும் எப்படி பத்தும்? சில பேர் வந்துடுவாங்க, எப்பா 40,000 tnpsc இல்லப்பா அப்படின்னு நீ வச்சா கூட 30,000 மற்ற டிபார்ட்மெண்ட் போகணும்னு வச்சு எஸ்ஐபிசி சொல்லிட்டு 30,000 வேற டிபார்ட்மெண்ட் போனா கூட மிச்சம் 10,000 வேகன்சி இருக்குங்க. மிச்சம் 10,000 வேகன்சி இருக்கு. குரூப் எத்தனை வேகன்சி? 600 வேகன்சி தான் விட்டுருந்தாங்க. குரூப் 1 எத்தனை? வெறும் 70 வேகன்சி. மிச்ச வேகன்சில எங்கெங்க போச்சு? மிச்ச வேகன்சில எங்க போச்சு? ஸோ அப்போ குரூப் 4க்கு ஏற்கனவே 4000 சொல்லியிருக்கீங்க. இன்னொரு 5000 ஏத்தி விடுங்க. இன்னொரு 5000 ஏத்தி ரவுண்ட் அப்போ ஒரு 10,000 வேகன்சி குரூப் 4க்கு உயர்த்தே ஆக வேண்டும். தமிழக அரசுக்கும் டிஎன்பிசிக்கும் வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கை தான். மாணவர் சார்பாக வைக்கிற ஒரே கோரிக்கை tnpsc group 4 வேகன்சியை 10,000 உயர்த்தி ஆக வேண்டும். ஏற்கனவே 4000 இருக்கு, ஒரு 5000 வேகன்சி ஏற்றி விடுங்க, அது போதும். ஏன்னா 35-40 வயதுடைய நிறைய பேர் கிராமப்புறங்களுடைய மாணவர்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப மார்க் கம்மியா எடுத்திருக்காங்க. நீ வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஸோ லாஸ்ட் அட்டம்னா நிறைய பேர் எழுதி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. தமிழ் கேள்வி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏடா கூடமா ஓலைச்சுவடி அவுட் சோர்ஸ் சொல்லிட்டு ரொம்ப வெளியில போயிட்டாங்க. அதுக்கப்புறம் போராட்டமும் நிறைய நடைபெற்றுச்சு. யாருமே அதை காதுலயே வாங்கல. நீங்க ரிசல்ட்டுமே விட்டுட்டீங்க. ஸோ மாணவர்களுக்காக தான் இந்த அமைப்பு இருக்கு, மாணவர்களுக்காக செயல்படக்கூடிய இந்த அரசாங்கம் இருக்குன்னா இந்த மாணவர்களுக்காக செய்யக்கூடிய ஒரே விஷயம் இந்த வேகன்சியை இன்க்ரீஸ் பண்றது மட்டும்தாங்க. தயவு செஞ்சு 5000 வேகன்சியை உயர்த்துங்க, மொத்தமா 10,000 வேகன்சியா மாத்துங்க. ஸோ மாணவரோட சார்பா இந்த கோரிக்கையை நான் தமிழக அரசு கிட்டமும் tnpsc கிட்டயும் நான் வச்சுக்கிறேன். தயவு செஞ்சு வேகன்சியை உயர்த்துங்க. இன்னும் 6 மாதத்தில் தேர்தல் நெருங்குகிறது. மாணவர்கள் நலன் கருதி தமிழக அரசு விரைந்து இந்த வேகன்சியை உயர்த்தி ஆக வேண்டும். மாணவர்களுக்கு தெரியும் தேர்தல் நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், நல்லது நடக்கும் என்று எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம்.